அடுத்த கட்டத்துக்கு செல்லணும்னா எனக்கு என்னிடத்துல மிக தேவையான மிக முக்கியமான ஒன்று என்னது? நான் என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி அடைய வேண்டும். ஆமென். அந்த வார்த்தை நடத்த என்னுடைய ஸ்பிரிச்சுவல் குரோத். அப்போ ஸ்பிரிச்சுவல் குரோத் அடைந்தால் மட்டும்தான் எங்கே போக முடியும்? அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்போ வீட்டிலே ஒருத்தன் இருக்கிறான்னா அவனால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. ஜெபம் இல்லை, ஆராதனை இல்லை, தேவனோடு உள்ள உறவு இல்லை, சபையோடு ஐக்கியம் இல்லை. இது ஒன்று இல்லைன்னா என்னால் எங்கே போக முடியாது சொல்லுங்க? அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாது. அப்போ நான் எந்த அளவுக்கு ஆவிக்குரிய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைகிறேனோ அந்த அளவுக்கு தான் நான் எங்கே போக முடியும்? அடுத்த அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். என்னோடு கூட இந்த வார்த்தையை சொல்லுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையாமல், வெரி குட், அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாது. ஆமென். எந்த அளவு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைகிறேனோ அந்த அளவிற்கு நான் அடுத்த கட்டத்திற்கு செல்லுகிறேன்.